திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அன்னை வேளாங்கண்ணி மாதா கல்வியியல் சமூக நல அறக்கட்டளை சார்பில் புதிய அலுவலகம் திறப்பு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் கடந்த 4 ஆண்டு காலமாக அன்னை வேளாங்கண்ணி மாதா கல்வியியல் சமூக நல அறக்கட்டளை இயங்கி வருகிறது. இந்த அறக்கட்டளைக்கான புதிய அலுவலகம் திறப்பு விழா பொன்னேரி துர்கா நகரில் நடைபெற்றது. புதிய அலுவலகத்தை பொன்னேரி HDFC வங்கி கிளை மேலாளர் கபிலன் திறந்து வைத்தார். பின்னர் நடைபெற்ற நலத்திட்டம் வழங்கும் விழாவில் 50 மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, மளிகை சாமான்கள் அடங்கிய தொகுப்பினை அறக்கட்டளை நிர்வாகிகள் வழங்கினர். முன்னதாக அறக்கட்டளையின் தலைவர் ஆனந்தி தலைமையில் செயலாளர் ஜெயராமன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொருளாளர் வசந்தகுமார் வரவேற்பு நிகழ்த்தினார். காவல்துறை அதிகாரி வேலு, மாற்றுத்திறனாளிகள் சங்க தலைவர் ரவிக்குமார், தத்தை மஞ்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தத்தை பிரசாத், சமூக ஆர்வலர் யுவராஜ் ஆகியோர் நலத்திட்ட உதவிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கினர். பின்னர் அனைவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது. இதில் அன்னை வேளாங்கண்ணி மாதா கல்வியியல் சமூக நல அறக்கட்டளையின் நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
ன்றது வந்து நாங்கள் ஒரு குழு மாதிரி ஆரம்பித்தோம். ஒரு 2 பேர், அப்புறம் 3 பேர், 5 பேருன்னு இப்போ ஒரு 11 பேர் இருக்கோம். நாங்கள் வந்து இது வரைக்கும் எல்லாருக்கும் நல உதவிகள்லாம் வந்து செஞ்சிட்டு இருந்தோம். எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் உங்களுக்கெல்லாம் கூட தெரியும், சில நாளாக செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து ஒரு ஆஃபீஸாக வச்சு நிறுவனம். யாருக்கு எந்த உதவி வேணும்னாலும் உடனே ஆஃபீஸை வந்து கான்டாக்ட் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, எங்களுக்கு வர நல உதவி, நல திட்டங்கள் எல்லாமே எங்களை மட்டும்.
இப்போ இந்த வேளாங்கண்ணி ட்ரஸ்ட்டு வந்து ஆரம்பிச்சோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விளிம்பு நிலையில் இருக்கிற ஒரு ஒரு ஆளுக்கும் அவங்களால முடிஞ்சது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து மேன்மேலும் சிறக்கணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் முக்கியமாக வேணும். அப்புறம் அந்த மெம்பர்ஸ் வந்து அவங்க வந்து இண்டிவிஜுவாலிட்டி பார்க்காம கொஞ்சம் சுயநலத்தை கொஞ்சம் வெளில வச்சுட்டு.
அன்னை வேளாங்கண்ணி மாதா ட்ரஸ்ட்டோட தலைவர் ஆனந்தி அவர்களோட நெருக்கமான நண்பர் நான். எனக்கு கடந்த ஒரு 15 ஆண்டுகள் மேலே எனக்கு ஆனந்தி அவர்கள் தெரியும். அவருக்கு மூலியமாக இந்த ட்ரஸ்ட்டில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் போன்ற பிரதிநிதி போன்ற என்ன போன்ற மாற்றுத்திறனாளி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரஸ்ட்டு மூலியமாக ஒரு எதிர்காலத்தை நோக்கி நாங்கள் வந்துக்கிறோம். நம்ம வந்து
ட்ரஸ்ட்னாலே வந்து சில பேர் நினைப்பாங்கன்னா அவங்க சுயநலமாக ஆரம்பிப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அக்கா ஆனந்தி அக்கா சாரை நான் நல்லா பார்த்துருக்கேன். நிறைய முறை பேங்க்குக்கு வருவாங்க. அவங்களுடைய சுய சம்பாத்தியத்தை தான் இதை இன்வெஸ்ட் பண்ணி மக்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொந்த மூலியமாக பணம் வாங்கியோ பணம் இதுவரை ஆரம்பிக்கிறவங்க அவங்களுடைய சொந்த பணத்தை போட்டு தான் மக்கள் செய்துட்டு இருக்காங்க. முடியாதவருக்கு முடிந்ததை செய்து தான் ட்ரஸ்டோட எண்ணம். அது கரெக்டாக இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ட்ரஸ்ட் மென்மேலும் வளர என்னுடைய
முதல்ல நான் வந்து இங்க வந்து
கிஃப்ட் கொடுக்கும் போது நிக்கணும் இல்லையா?
ஓகே.
சார் கொஞ்சம் உள்ள வந்துருங்களா சார்? அப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
அக்கா அப்படி திரும்பி நில்லுங்கக்கா. எல்லாம் அப்படி பாருங்க. எல்லாம் இப்படி பாருங்க, அப்படி பாருங்க, இப்படி பாருங்க.
ஆமா
பாருங்க, இங்க பாருங்க.
சுதா, நீ குத்துட்டியா? நீ வந்துரு.
அக்கா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, பாருங்க.
அவளே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அக்கா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்படியே கை பிடிங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
பவித்ராக்கா ஸ்மைல்.
அப்படியே பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, பாருங்க, பாருங்க அக்கா, இங்க பாருங்க.
அந்த பெட்ரோல் பங்க்ல இருந்து அப்படியே ஏய், எல்லாம் நாங்க மீட்டிங்ல இருக்கிறோம், எப்படி வர்றது?
ஓகே. அக்கா, இங்க பாருங்க. ஓகே. அப்படியே வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ரெடி பண்ணிருக்கேன்.
தலையில சாப்பாடு வைக்கும்போது எடுத்தாங்க. அதை வச்சுனே வராங்க சாப்பாடு.